இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நன்மை செய்தும் அதற்காக பொறுமையோடு துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்ததாகும். நல்லவர்களுக்கும் கனிவான உள்ளம் கொண்டோருக்கும் மட்டுமல்ல, இருமாப்பு முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் பணிந்திருங்கள். யாரேனும் அநியாயமாக துன்புற்றால் அவர்கள் ஆண்டவரை மனதில் கொண்டு தங்களுக்கு உண்டான கஷ்டங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டால் அதுவே கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாகும். பிரியமானவர்களே, நீங்க ஒரு தவறு செய்து அதற்கான தண்டனையை நீங்க பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறது பெரிய விடயமல்ல. நீங்க தப்பே செய்யாமல் தவறான எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாம இருந்து அதற்காக நீங்க கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க பழகினவங்களுக்கு உதவி செய்ய போய் பிரச்சனையில சிக்கி கொண்டு இருந்திருக்கிறீர்களா? உண்மைக்காக கதைச்சி பிறர் முன்னாடி அவமானத்துக்குள்ளாகி இருந்திருக்கிறீர்களா? எதற்குமே கவலைப்படாதீங்க, எதை குறித்தும் வெட்கப்படாதீங்க. ஆண்டவர் கூறுகிறார், நன்மை செய்தும் அதற்காக பொறுமையோடு துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாம் என்று. நம் ஆண்டவர் இயேசுவும் எங்களுக்காக எங்களுடைய பாவங்களுக்காக துன்புற்றார். அனைவருக்கும் நன்மைகள் மட்டுமே செய்த அவருக்கு சிலுவை மரணம்தான் கிடைத்தது. அதே போலதான் ஆண்டவருக்காக வாழ்ந்து மரித்த வேத சாட்சிகளும் ஆண்டவரையும் அவருடைய இறை பணியையும் உலகெங்கும் அறிக்கையிட்டவர்கள் அதற்காக துன்பப்பட்டார்கள். இவைகள் எல்லாம் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான விடயம். எனவே நாங்களும் ஆண்டவரின் பாதை வழி பின்பற்றி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ ஆண்டவர் இன்று எங்களை அழைத்திருக்கின்றார். ஆண்டவர் அவமானப்பட்ட போதும் யாரையும் அவர் அவமானப்படுத்தவில்லை. துன்பப்பட்ட போதும் யாரையும் கண்டிக்கவில்லை. நாமும் இவ்வாறான குணம் உள்ளவர்களாக வாழ ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுவோம். ஆமேன்.